அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ Rumana குக்கிங்குள்ளார போகலாம் வாங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு குடமிளகாயை வச்சு ஒரு முட்டையை வச்சு இப்போ நம்ம எப்படி டேஸ்டியான சுவையான ஒரு முட்டை பொரியல் செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நறுக்கி வச்ச வெங்காயம், நறுக்கி வச்ச குடமிளகா, நறுக்கி வச்ச கருவேப்பிலை, இதை மூணையும் நல்லா நறுக்கிட்டு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி போதுமானது. நான் ஏன்னா ஒரு முட்டை தான் செய்கிறேன், அதனால் ஒரு தக்காளி போதுமானது. 2 வெங்காயம், அரை குடமிளகா தான் சேர்த்துருக்கேன். போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவைக்கேற்ப தான். அதிகமாக நீங்கள் முட்டை போட்டிங்கன்னா நிறையா வெங்காயம், தக்காளி, குடமிளகா வெட்டிக்கோங்க. நான் ஒரு முட்டைன்றதால கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம நல்லா வதக்கிட்டோம். வதக்கிட்டு இப்போ மசாலா போடலாம் வாங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மசாலா கரம் மசாலா அரை டீஸ்பூன் போட்டு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப கரம் மசாலா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்டியாகவும் சுவையாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என் பையன் சாப்பிட்றான், எப்படி இருக்குன்னு சொல்கிறான் பாருங்கள்.
சூப்பராக இருக்கு.